எப்படி பாக்குறீங்க?
கூட்டம் நடந்துட்டு இருக்கா?
கூட்டம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. முதல்வர் தலைமையில 2 மணி நேரமா கூட்டம் நடைபெற்றுட்டு இருக்கு. அந்த கூட்டத்துல வந்து துணை முதல்வரா வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து அறிவிக்க போறாங்க.
பாண்டியண்ணா பாண்டியன்
அதுக்கான ஆலோசனை கூட்டம் இருக்கிறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இது ஆளுங்கட்சி எடுக்கக்கூடிய ஒரு முடிவு. யாரை துணை முதல்வர் ஆக்குவது, யாரை எந்த அதிகார பீடத்தில் அமர வைப்பது என்பது குறித்து ஆளும் கட்சி எடுக்கிற முடிவு. முடிவெடுத்த பிறகுதான் நாம் கருத்து சொல்ல முடியும். அதுக்கு முன்னால கருத்து சொல்றது எதுவும் இல்லை. இப்போது கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக சொல்கிறார்கள். கூட்டத்திற்கு பிறகு என்ன முடிவு என்று அறிவிக்கப்படும். அதன் பிறகு தெரியும்.
துணை முதல்வருக்கான தேவை இருக்குதுங்களா சார்?
அதே போல
துணை முதல்வருக்கான தேவை வந்து
அதாவது அவங்களுக்கான சுதந்திரம் அது. அதுல இருந்து நம்ம என்ன இது தேவை இருக்கு தேவையில்லை இதுல கருத்து சொல்றது ஒன்றும் கிடையாது. ஆளுங்கட்சிக்கான சுதந்திரம், அவங்க சுயமா சுதந்திரமா அவங்க கட்சி முடிவு பண்ணக்கூடிய விஷயம். அதனால அவங்களுடைய கட்சியுடைய முன்னணி தலைவர்கள் உட்கார்ந்து பேசுறாங்க, பேசட்டும், என்ன முடிவு எடுக்கிறாங்க.
சார், ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்தில்.
அதே போல 2026ல ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிற போஸ்டர் நிறைய பக்கம் வந்து
அது குறித்து நான் ஏற்கனவே போதிய விளக்கம் சொல்லிவிட்டேன். திரும்ப திரும்ப அந்த கேள்வி கேட்க வேண்டாம்.
சார், தேசிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கொள்ளாதவங்க தேசிய மதுக்கொள்கை ஏற்றுக்கொள்வார்களா அப்படின்னு தமிழிசை ஒரு விஷயத்தை எழுப்பியிருக்காங்க.
தேசிய கல்விக் கொள்கை வேற, தேசிய மதுவிலக்கு கொள்கை வேற. தேசிய கல்விக் கொள்கையில் தமிழ்நாடு மட்டுமல்ல, இன்னும் ஒரு சில மாநிலங்களும் கருத்து முரண்பாடு கொண்டிருக்கின்றன. நடைமுறைப்படுத்துவதிலே தயக்கம் இருக்கிறது, தயக்கம் இருக்கிறது. விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரையில் தேசிய கல்விக் கொள்கையை அப்படியே ஏற்று நடைமுறைப்படுத்த முடியாத ஒரு சிக்கல் இருப்பதாக உணர்கிறோம்.
பாண்டியன் கொஞ்சம் பேக் பண்ணி.
அதனால் எதிர்க்கிறோம். தேசிய மதுவிலக்கு கொள்கை என்பது தேசிய அளவிலான மனித வளத்தை பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்கிறது. தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியாவில் குஜராத், பீகார் ஆகிய மாநிலங்களை தவிர, நாகாலாந்து, மிசோரம் ஆகிய இரண்டு சிறிய மாநிலங்களை தவிர எல்லா மாநிலங்களிலும் அரசு மதுபான வியாபாரத்தை செய்வதால் மனித வளம், தேசத்திற்கான மனித வளம் பாழாகிறது. அதனால் நம்முடைய அரசமைப்பு சட்டம் உறுப்பு எண் 47 படி தேசிய அளவிலான மதுவிலக்கு கொள்கையை வரையறுக்க வேண்டும், அதற்கு தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். தமிழ்நாடு அரசு மதுக்கடைகளை மூட வேண்டும் என்பது எவ்வளவு முக்கியமான கோரிக்கையோ, அதேபோல் india முழுவதும் மதுக்கடைகளை மூட வேண்டும். india முழுவதும் மதுக்கடைகளை மூடுவதற்கு தேசிய மதுவிலக்கு கொள்கை வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம்.
சார் நீங்க
முதல்வரை
தற்போது பன் பட்டர்
நேர்மையான ஒரு முடிவுல இல்ல
சந்திப்பதற்கு முன்பாக சிறுத்தை போல பேசியவர் இப்ப முதல்வரை சந்திக்க பிறகு சிலிர்த்து போயிருக்கிறார் அப்படின்ற ஒரு வாதத்தை வந்து தமிழிசை சொல்லியிருக்கிறாங்க.
தமிழிசை.
இது எப்படி பார்க்கலாம்?
அவங்களுடைய எதிர்பார்ப்பு நிறைவேறாததால் அவர்கள் விரக்தியில் பேசுகிறார்கள்.
சார். அதே மாதிரி நேர்மையான ஒரு சந்திப்பு, நேர்மையான முடிவுல வந்து thirumavalavan இல்லை அப்படிங்கறத வந்து பாஜகவுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் வந்து சொல்லியிருக்காரு, எச் ராஜா சொல்லியிருக்காரு.
அதே
அதாவது முதல்வர் சந்திப்புக்கு பின்பு வந்து இந்த மாதிரி
முதல்வரை சந்திப்பதற்கு முன்பு நாங்கள் என்ன கோரிக்கைகளை பேசினோமோ அதே கோரிக்கைகளைத்தான் முதல்வரை சந்தித்த பிறகும் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். எங்கள் நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை. எங்கள் கருத்தை திமுக உடன்படுவதால் எங்கள் மாநாட்டில் அவர்கள் பங்கேற்க இசைவளித்திருக்கிறார்கள்.
மது ஒழிப்பு மாநாட்டுல எப்படி திமுக உட்கார வச்சு நீங்க அந்த மது ஒழிப்பு பேசுவீங்க. ஏன்னா மது ஆலையை நடத்துறது அவங்க தான்.
நாங்க பேசுறோமா இல்லையான்னு நீங்க மாநாடு நடக்கும்போது பாருங்க. அன்னபூர்ணா உரிமையாளர் பேசிய கருத்து மிகவும் சரியானது, ஏற்புடையது. நான் வரவேற்கிறேன். அவருடைய கருத்து தான் சராசரி ஒவ்வொரு குடிமகனின் கருத்தாகும். ஆனால் அவரை அழைத்துக் கொண்டு போய் அவரை அவமதிக்கும் வகையிலே நடந்து கொண்டது மிகுந்த வேதனைக்குரியது. அதை வன்மையாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி கண்டிக்கிறது.